கணவர் என் கிட்ட வந்து இன்னாதான் உன் அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி பொலம்பன நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா இந்த லியோ மொத்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்ல ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லீவ் மஸ்தாங் தான் தேங்க்ஸ் டு லீவ் மஸ்தாங் எனக்கு கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல நானும் என் மனைவி புருஷன் முன்னாடியே சந்தோஷமா இருந்ததே இல்லை அதுக்கு காரணம் என் ஆண்குறையில உடைப்பு தன்மையே இல்லாமல் போயிடுச்சு நானும் கிடைக்கிற மருந்து மாத்திரை எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் ஒரு சேஞ்சும் இல்லை என் பிரச்சனையை என் ஃப்ரெண்டு சொன்னா இதெல்லாம் இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையே இல்லை லிவ் முஸ்தாங்கன்னு ஒரு பவர்ஃபுல் மெடிசன் இருக்கு அதை வாங்கி சாப்பிடு அப்புறம் பாரு இதை எடுத்துக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாளே நான் ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணேன் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் விரைப்புத்தன்மைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை இப்போ என்னால் நினச்ச நேரத்துக்கு என் மனைவி கூட சந்தோஷமாக தாம்பை ஈடுபட முடியுது இப்போது நானும் ஹாப்பி என் மனைவியும் ஹாப்பி தேங்க்ஸ் டு லீவ் முஸ்தாவும் பேங்க் பேலன்ஸ் மட்டும் பெருசாக இருந்தால் போகுமா மனைவியை திருப்திப்படுத்துறதுக்கு சின்ன பிரச்சனைன்னு விட்டேன் ஆனால் அது இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையாக ஆகி என்னுடைய மனைவியை என்னால் தான் திருப்திப்படுத்த முடியல ஏன்னா என்னுடைய ஆண்குறி சின்னதாகவே இருந்தது இந்த பிரச்சனையால் தீராத மனோலத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டேன் இந்த பிரச்சனையை தீர்த்துணும்னு பல முயற்சி எடுத்து பார்த்தேன் அவன் எதுவுமே கை கொடுக்கல கடைசியாக எனக்கு ஆபத்து வந்தது இந்த லேவ் முச்சிட்டாங்க இதை வாங்கி தொடர்ந்து யூஸ் பண்ணேன் நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு இதை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால ஆண்குறி பெருசானது மட்டும் இல்லை என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் என் மனைவிக்குரிய சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்க முடிஞ்சது என்னுடைய தீராத மன வளர்ச்சியலை தீர்த்து வைத்தது டெல்லியில் பஸ் தான் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிட்ட என்ன சந்தோஷம் கிடைக்கணுமோ அது எனக்கு கிடைக்கவே இல்லை இதை பற்றி பேச்சு எடுத்தாலுமே எங்களுக்குள்ள சண்டை தான் ஒரு கட்டத்தில் அவரை விட்டு போயிடலாம்தான் நினச்சேன் அப்போ தான் அவர் என் கையை பிடிச்சி என்கிட்ட தான் குறை என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல தான் இந்த லீவு முஸ்டானை பற்றி தெரிய வந்தது எப்பத்துல இருந்து இதை சாப்பிட ஆரம்பித்தாரோ அப்பத்துலருந்து எங்களுக்கு பிரச்சனையே இல்லை எங்களுக்குள்ள நெருக்கம் தான் அதிகமாயிடுச்சு காரணம் என் புருஷனால் எனக்கு முழு சந்தோஷம் கொடுக்க முடிஞ்சது இப்போ நான் முழுசாக சந்தோஷமா இருக்கிறானா இந்த லீவு தான் காரணம்